Welcome to Standards YouTube channel.
இன்று செப்டம்பர் பதிமூன்று வெள்ளிக்கிழமை திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி நெல் மார்க்கெட் பற்றிய செய்திகளை இப்போ பார்க்கலாம். வந்தவாசி நெல் மார்க்கெட்டில் நெல் அரைவல் பார்த்தீங்கன்னா பதினோரு புள்ளி அஞ்சு ஆறு டன். இவை அனைத்தும் ஏடிடிடி இருபத்தி மூணு வகையை சார்ந்தது. நெல் ஒரு குவிண்டால் குறைந்தபட்சம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு விலைக்கும் அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தோரு விலைக்கும் விலை போயிருக்கு. இதே இது ஒரு கிலோ நெல் பத்தொம்போது ரூபா எண்பத்தி மூணு பைசாவுக்கும் அதிகபட்சம் இருபத்தி நாலு ரூபா நாற்பத்தோரு பைசாவுக்கும் விலை போயிருக்கு. ஐம்பது கிலோ நெல் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொரு ரூபா ஐம்பது பைசாவிலிருந்து ஆயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா ஐம்பது பைசா வரைக்கும் விலை போயிருக்கு. நெல்லின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.